Hi friends, welcome to Yashikar. கண்டினியூஸாக அப்டேட் கொடுக்க முடியல, சாரி. இனிமேல் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அப்டேட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வரைக்கும் முயற்சி செய்கிறேன். இன்னைக்கு ப்ரமோ நம்ம மகாநதி சீரியலோடது வந்திருந்தது, ரொம்பவே நல்லதாக இருந்துச்சு. ப்ரீகேப் வந்து வந்தது இல்லையா, அதே சேம் ப்ரமோ தான். என்ன ஒன்று, இங்கே நிவின் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வர அந்த ஒரு விஷயமும் நடந்துச்சு. இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி நம்மளோட விஜய் வந்து கேட்குறாரு. இனிமேல் உங்கள் கூட தான் இருக்க போகிறீங்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி காவேரி சொன்ன உடனே எப்படி அப்படின்ட்டு விஜய் வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கார். இங்கே சேஃபாக விஜய் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிவீனும் வந்து கேட்குறாரு. வெளியில் விட இங்கே நல்லாவே சேஃபாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரியை விட்டுட்டு நிவீன் வந்து கிளம்புறாரு. அங்கே நிவீனுக்கு என்ன வெடிகுண்டு காத்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே காவேரி விஜய் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க காவேரி. அங்கே வந்து விஜய் கவனிச்சுக்கிட்டதை விட ஒரு படி எக்ஸ்ட்ராவே தான். ஏன்னா உமன் இல்லையா, அந்த ஒரு ப்ரொசீஜர் என்ன அப்படின்றது ப்ராப்பராக தெரியும். அந்த பெட்டில் வந்து படுக்கக்கூடாது, கட்டிலில் படுக்கக்கூடாது அப்படின்ட்டு தரையில் துணியை போட்டு வேப்பிலையெல்லாம் போட்டு அதில் படுக்க வைக்கிறது. அதே மாதிரி அவங்க அம்மாவே அதெல்லாம் யோசிக்கல, செய்யலை அப்படின்னு சொல்லணும் அந்த இடத்துல. விஜய் வந்து பெரிய வீட்டு பையன், அதனால் தெரியலை அப்படிங்கிறது வேறு விஷயம். மாமி சொன்னதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சார். காவேரி அந்த ப்ராப்பராக பண்ணதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த அம்மா போட்டிருக்க இடத்துலலாம் அரிக்கும் குத்தும் அப்படின்றதுனால ஒத்தடம் கொடுத்து அந்த அரிப்பு குத்தலெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவரை கம்ஃபர்டபுளாக எந்த ஒரு ஃபீலிங்ஸும் எந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளும் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கன்சர்னாக இருக்காங்க காவேரி. இந்த வீக் இப்படி தான் போகும் போல இருக்குது. ஹை வோல்டேஜான ட்ராக் வேறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.